Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான செம்மையான ப்ராப்பர்ட்டி தான். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பில்டிங்கு, ரெண்டு மூணு டு ஃபைவ் இயர்ஸ்க்கு வரைக்கும் ஓல்டு பில்டிங்கு, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் கந்தம்பட்டி ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து சிவதாபுரத்தில் இருக்குது. ஒரு சூப்பரான வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஓன் பில்டிங்கு, ஓன் பர்பஸுக்கு கட்டின பில்டிங்கு, ஒரு சூப்பரான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்ன்னு சொல்லலாம். ஒரு செமையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லலாம். கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது அடி லேண்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. Three B H K house, duplex house கூட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஓன் பர்பஸு கட்டின ஒரு அற்புதமான பில்டிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உங்களுக்கு இமிடியட்டாக வந்து டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக கால் பண்ணிவிட்டு நேரில் விசிட் பார்த்துட்டு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு இமிடியட்டாக வாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பிஹெச்கே, கீழே ரெண்டு பெட்ரூம், ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். ஓன் பர்பஸு கட்டினது. ஸோ நிறையா பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தாங்க, ஓன் பர்ப ஓன் பர்பஸு கட்டின ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் சொல்லுங்கன்னு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டின்னு நினைக்கிறேன். புதுசாக நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துருக்கோம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் ஒரு வேறு ஒரு வீடு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.